பதினேழாவது பாராளுமன்றம் வருகின்ற ஜூன் மாதம் பதினாறாம் தேதியோடு முடிவடைகின்றது. முதற்கட்டமாக ஏப்ரல் பத்தொன்பது தேர்தல் தொடங்கி ஜூன் ஒன்றாம் தேதி முடிகிறது. மொத்தம் இருபத்தி எட்டு மாநிலங்களிலும் எட்டு யூனியன் பிரதேசங்களிலும் நாற்பத்தி நாலு நாட்களுக்குள் ஏழு ஃபேசஸ் சொல்லுவாங்க, அந்த செவன் ஃபேசஸ்ல நடைபெறப் போகின்றது.
நடக்கப் போகின்ற பதினெட்டாவது பாராளுமன்றத்திற்கான தேர்தல் முதல் கட்டமாக பத்தொன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்குகிறது.
வாக்காளர்களுடைய எண்ணிக்கை தொண்ணூற்றி ஆறு கோடியே தொண்ணூறு லட்சம்.
இந்த தேர்தலில் ஆண்கள் நாற்பத்தி ஒம்பது புள்ளி ஏழு கோடி, பெண்கள் நாற்பத்தி ஏழு புள்ளி ஒரு கோடி. முதல் தலைமுறை வாக்காளர்கள் ஒன்று புள்ளி எட்டு கோடி. நாடு முழுவதும் மொத்தம் பத்தரை லட்சம் வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஐம்பத்தி ஐந்து லட்சம் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்படும். ஏப்ரல் ஒன்று முதல் பதினெட்டு வயது நிறைந்தவர்கள் வாக்களிக்க தகுதியானவர்கள்.
பெண் வாக்காளர்கள் அதிக அளவில் உள்ளனர். அதனால் பல்வேறு அரசியல் கட்சிகளும் பெண் வாக்காளர்களை கவர்வது எப்படி என்ற உத்திகளை கையாளப் போகின்றார்கள். முதற்கட்டமாக தமிழகத்திலே முப்பத்தொன்பது தொகுதிக்கும் பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசத்தில் இருக்கிற ஒரு தொகுதிக்கும் ஒரே நாளில் தேர்தல் நடக்கப் போகுது. ஆனால் பீகாரில் உள்ள நாற்பது தொகுதிக்கும் ஏழு கட்டமாக, தமிழகத்தில் மாதிரி இல்லை, அது தமிழகத்திற்கு அப்படியே வந்து ஒரு ஆப்போசிட் மாதிரி, இது மாதிரி பல விசித்திரங்களை கொண்ட இந்த தேர்தல் இருக்கிறது. பத்தொன்பது புள்ளி ஒரு லட்சம் பேர் வந்து இந்த தேர்தல் பணியில் ஈடுபடுறாங்க. இவங்கள் அனைவரும் வந்து தபால் ஓட்டுகள் மூலமாக தங்களுடைய வாக்குகளை பதிவு செய்ய முடியும். இன்னொரு அம்சம் என்னன்னா, எண்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டவர்கள் வீட்டிலே இருந்து கூட வாக்களிக்கலாம். மாற்றுத்திறனாளிகள், விஷுவலி சேலஞ்ச் இவர்களுக்கும் தனியாக ஸ்பெஷல் ப்ரொவிஷன் இந்த தேர்தலில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதுவும் ஒரு சிறப்பம்சம். இந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகளை கொண்ட நம்முடைய இந்திய பாராளுமன்றத்திற்கு இருநூத்தி எழுபத்தி இரண்டு உறுப்பினர்களை எந்த கட்சி கொண்டிருக்கிறதோ அவர்கள் ஆட்சி அமைக்கலாம். அது தனிப்பட்ட கட்சியாக இருக்கலாம் அல்லது கூட்டணி கட்சியெல்லாம் சேர்ந்து இருநூற்றி எழுபத்தி இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை காண்பித்தால் அவர்கள் ஆட்சி அமைப்பார்கள். கடந்த இந்த லோக்சபா தேர்தலில் பிஜேபி முன்னூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை கைப்பற்றி ஆட்சி அமைத்தது. இப்பொழுது அதைவிட அதிகமாக பெறுவோம் என்று பிஜேபி தலைமையில் உள்ள என்டிஏ கூட்டணி சொல்கின்றார்கள். அதுபோன்று இந்திய தேசிய காங்கிரஸ் தலைமையில் உள்ள இந்தியா பிளாக், அதாவது இந்தியா கூட்டணி, இவர்களும் சொல்கின்றார்கள். தமிழகத்தில் மும்முனை போட்டி நடைபெறப் போகின்றது. திமுக தலைமையிலான ஒரு அணி, அதிமுக தலைமையில் ஒரு அணி, பிஜேபி தலைமையில் ஒரு அணி. ஒரு சிலர் ஒரு இந்த கூட்டணிக்கு அதிகம் கிடைக்கும், அதனால் செலவே செய்யாமல் வெற்றி பெற்று விடலாம் என்று ஒரு தரப்பினரும், இன்னொரு தரப்பினர் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் என்றும் இப்படி பல்வேறு கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பிடும்படியாக ஒரு தொகுதியிலே நிற்கின்ற வேட்பாளர்கள் எந்த கட்சி வேட்பாளர்கள் என்பதை பொறுத்தும் அவருடைய வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்படுகின்றது. ஒரு கட்சியினுடைய பொதுவான ஒரு பலத்தை வைத்துத்தான் அந்த கட்சி வெற்றி பெற முடியும். தமிழகத்தை பொறுத்தளவில் ஆளும் கட்சியான திராவிட முன்னேற்றக் கழகம், எதிர்கட்சியான அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இரண்டும் நாங்கள் தான் இந்த கூட்டணியை வெற்றி பெற வைப்போம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். தேர்தல் சமயத்தில் தேர்தல் பார்வையாளர்கள் வருவார்கள். அது வந்து எலெக்ஷன் அப்சர்வர் அப்படின்னு பேர். ஒன்று வந்து expenditure observer, police observer, general observer அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூணு அப்சர்வருடைய வேலைகளும் இந்த எலெக்ஷன் கமிஷன், இந்த தேர்தல் கமிஷனால் தீர்மானிக்கப்படும். இப்போ நான் வந்து உதாரணமாக இதுவரையிலும் நான்கு மாநிலங்களுக்கு தேர்தல் பார்வையாளராக சென்றிருக்கிறேன். கர்நாடகா, நாகாலாந்து, உத்தரப்பிரதேஷ். அந்த தேர்தலில் அந்த தேர்தல் பார்வையாளர்கள் என்பது ஒரு முக்கியமான ஒரு அங்கம். இந்த தேர்தல் நடத்துவதற்கு, தேர்தல் வந்து சுதந்திரமாக நியாயமாக நடத்துவதற்கு இந்த தேர்தல் பார்வையாளர்கள் மிகவும் அவசியம். இந்த தேர்தல் காலகட்டத்தில் தேசிய தேர்தல் ஆணையத்தின் கீழ் தான் அனைத்து நிர்வாகமும் வரும். ஆனால் அதே சமயத்தில் ஆட்சி வந்து அப்படியே ஸ்தம்பித்து போய்விட்டதா என்றால் இது கிடையவே கிடையாது. அதிகாரிகள் எந்தெந்த திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றனவோ அந்தந்த திட்டங்களை அப்படியே செயல்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். புதிய திட்டங்களை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னாலோ அல்லது ஒரு புதிய ஒரு டெண்டர் விட வேண்டும் என்று சொன்னாலோ அந்த தேர்தல் கமிஷனுடைய அனுமதி பெற்றுத்தான் அதை செய்ய முடியும். அதுதான் விதியே ஒழிய ஏதோ இந்த தேர்தல் நடக்குது உடனே எல்லாமே ஸ்தம்பிச்சு போயிடுச்சு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ பொதுவாக மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டால், ஒரு சாதாரணமாக ஒரு திருமணத்திற்கு இல்லை இல்லைன்னா ஒரு பிஸ்னஸிற்காக அல்லது மருத்துவமனை செலவிற்காக ஒரு பணத்தை எடுத்து செல்கின்றார்கள். அப்பொழுது வந்து இந்த மாதிரி பறக்கும் படையினர் பணத்தை பிடித்து விடுகிறார்கள் என்று ஒரு புகார் வருகின்றது. சமீபத்தில் கூட ஒரு நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் வந்து ஒரு மருத்துவமனைக்கு பணம் செல்வதாகவும் அதை வந்து சோதனையில் பிடித்துவிட்டு வாக்குவாதம், அதனால் பிரச்சனை, விவாதங்கள் இப்படி இருப்பதை நான் பார்த்தேன். இதை பொறுத்தளவில் இந்த சோதனை செய்கின்ற அதிகாரிகள் இந்த பணம் உண்மையிலேயே தேர்தல் விதிகளை மீறி வாக்காளர்களுக்கு பணம் பட்டுவாடா செய்வதற்காக இந்த பணம் செல்கிறதா என்பதை அந்தந்த ஸ்தல அதிகாரிகள் என்று சொல்வார்கள், அந்த சோதனை செய்கின்ற அதிகாரிகள் தீர்மானித்து விட்டுவிட வேண்டும். இதுல வந்து ஒரு நல்ல எண்ணத்துடன் செயல்பட்டால் போதும். நீங்க வந்து ஒரு இயந்திரத்தனமாக வர்ற பணத்தை எல்லாம் பிடிக்கிறது கிடையாது. சரியான ஆவணங்கள் இல்லாமல் எடுத்து செல்கின்ற பணத்தை வேண்டுமானால் சோதனையில் பிடிக்கலாமே ஒழிய குறைவான தொகை எடுத்து செல்கின்றவர்களை விட்டுவிட வேண்டும். நான் வந்து எஸ்பியா பல தேர்தல்கள் நடத்தியிருக்கேன். அப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக நடைமுறையில் என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் சொல்லியிருக்கின்றேன். பொதுவாக என்ன நடக்கும் என்றால் வந்து இப்போ எலெக்ஷன் டைம்ல உண்மையிலேயே வாக்காளர்களுக்கு பணம் பட்டுவாடா செய்கின்ற பணத்தை கோட்டை விட்டு விடுவார்கள். ஆனால் அப்பாவி பொதுமக்கள் எடுத்து செல்கின்ற பணத்தை பிடித்து விடுவார்கள். அந்த சோதனை செய்கின்றவர்கள் ஏதோ சோதனை செய்ய வேண்டும், நமக்கு டார்கெட் அப்படின்னு சொல்லி அவங்க பார்க்கக்கூடாது. உண்மையிலேயே இது வந்து ஒரு முறையாக எடுத்து செல்கிறார் என்று சொன்னால் மேலே இருக்கின்ற அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்து எழுதி வாங்கி கொண்டு விட்டு விடலாம். இல்லாவிட்டால் அந்த ட்ரெஷரிக்கு போகும், அங்கே போய் கவுண்ட் பண்ணி அங்கே வைப்பாங்க. எலெக்ஷன் முடிஞ்ச பின்னாடி வந்து இந்த பணத்தை திரும்ப பெறணும். இது வந்து பல கஷ்டங்களை உருவாக்கும். அதனால நம்ம வந்து இதை சரியாக கையாள வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம் மற்றும் மக்களுடைய விருப்பமும் கூட. இந்த தேர்தலை வந்து பொதுவாக வந்து ஜனநாயக திருவிழா அப்படின்னு சொல்றாங்க. என்னை பொறுத்தவரை இது வந்து ஒரு ஜனநாயக பெருவிழா. இந்த பெருவிழாவிலே உங்களுடைய வாக்குகளை உங்களுக்கு விருப்பப்பட்ட உறுப்பினர்களுக்கு நீங்கள் ஓட்டு போட வேண்டும். நான் வந்து ஓட்டு போடாமல் நான் நோட்டால போட்டுட்டேன், யாருமே சரியில்லை, யாருக்கு போய் ஓட்டு போடுறது, யாருக்கு ஓட்டு போட்டாலும் எந்த விதமான பயனும் இல்லை, நான் எதுக்கு போய் ஓட்டு போடணும், எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுப்பை தட்டி கழிக்க வேண்டாம். நம்ம வந்து ஓட்டு போடுவது, ஓட்டுரிமை என்பது நம்முடைய ஜனநாயக கடமை. அதனால எந்த உறுப்பினர் உங்களுக்கு பிடித்தவரோ, அவர் வந்து சுயேட்சையாக இருக்கலாம் அல்லது அரசியல் கட்சி சேர்ந்ததாக இருக்கலாம், யாருக்காவது ஒருத்தருக்கு உங்களுடைய வாக்குகளை நீங்கள் செலுத்த வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுடைய இந்த ஜனநாயக பெருவிழாவிலே உங்களுடைய கடமை நிறைவேறுகின்றது, கடமையை நீங்கள் செய்திருக்கின்றீர்கள் என்று அர்த்தம். இளைஞர்கள் வந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். நீங்கள் விருப்பப்படுகின்ற அரசியலை பேசாவிட்டால் வெறுக்கப்படுகின்ற அரசியலால் நீங்கள் ஆளப்படுவீர்கள். இது நான் சொல்லல, லெனின் சொல்லியிருக்கார். அதனால உங்களுக்கு எது விருப்பமான ஒன்றோ அந்த அரசியலுக்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் நினைக்கின்ற ஒரு நல்ல அரசால் ஆளப்படுவீர்கள்.